இப்போ பாருங்கள், நம்ம அந்த வெரைட்டியான எக் பஜ்ஜி, அதாவது முட்டை பஜ்ஜி பண்ணுறதுக்காக நான் வந்து இதில் இப்போ ஒரு அரை கப்பு மைதா எடுத்துருக்கிறேன். இந்த மைதாக்கு பதிலாக உங்களுக்கு கடலை மாவு கூட எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக நான் பண்ணுறேன், அதனால் மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து அதே அளவில் ஒரு அரை கப்பு அரிசி மாவு, நம்ம கடையிலேருந்து வாங்கினாலும் சரி வீட்டில் உள்ளனாலும் சரி, அதை சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து இதில் நாம் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன், ஒரு டீஸ்பூன். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் போதும், அதை விட கம்மியானாலும் பிரச்சனை இல்லை, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். ஓகே, இனி வந்து இதில் ஒரு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக பேக்கிங் சோடா, பார்த்தீங்களா 1/8 டீஸ்பூன் தான் இருக்கும். பேக்கிங் சோடா சேர்த்தாச்சு. இனி வந்து தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஓகே, தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த முட்டையோட பீஸை இதில் டிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணணும். அதனால் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இதில் கோட் ஆகாது. இப்போ வந்து நாம் இனி இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு பாதி சவாலா, சாரி பெரிய வெங்காயம், அது வந்து இந்த பொடி பொடியாக இப்படி சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாமே இதில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இனி கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இதில் வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டு பதமாக இருக்கும் இது. ஏன்னா முட்டையில் வந்து நாம் கவர் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியும் இல்லை, ரொம்ப கட்டியும் இல்லை, அந்த மாதிரி. ஓகே, பாருங்கள், இப்போ வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்தலாம். கொஞ்சம் உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கூட சேர்க்குறேன், போதும். பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நாம் முட்டை எடுத்துடலாம். இப்போ அதுக்காக நான் வந்து 3 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றை வந்து நம்ம 4ஆவும் கட் பண்ணலாம், 2ஆவும் கட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அதை 4ஆக கட் பண்ணுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணுறேன். 4 பீசஸ் ஆகி இருக்கும். இதை வந்து நாம் இந்த ரெடி பண்ணி வச்சக்கூடிய பேட்டரியில் முக்கிட்டு பொரிச்சிட வேண்டியது தான். ஓகே, அப்போ இதோட இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கான்னு பார்க்கலாம். இது வேணால் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்படி இருக்கட்டும். நம்ம எடுத்து போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக விட மாதிரி இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணி ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆயில் சூடு பண்ண வச்சுருந்தேன். சூடு ஆயாச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து போடும்போது அது சீக்கிரமாக மேலே இப்படி ஒசந்து வந்ததுன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இது வந்து நாம் இப்போ ஒரு பீஸாக எடுத்து ரெடி பண்ணி போட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஏது ஸ்நாக்ஸ்னாலும் அப்படி தான். பாருங்கள், இப்போ வந்து இது நல்லா கவர் பண்ணியாச்சு. இப்போ கவர் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுனால நல்லா கவர் ஆகும். நெக்ஸ்ட் அதையும் அடுத்ததையும் நான் அப்படியே போட்டுறேன். முதல்ல நான் 4 எண்ணெய் போடுறேன், அப்புறமா மீதி உள்ளதை சேர்த்துடலாம். ஃப்ரை ஆகட்டும். இதை வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம வந்து எண்ணெயிலேருந்து மாற்றிப்போம். பாருங்க, அடுத்ததையும் நாம் இப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே இதில் சேர்த்துருக்குறோம். சாதாரணமாக பஜ்ஜியில் நம்ம அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஓகே, அடுத்ததையும் நான் இதே மாதிரி கவர் பண்ணி சேர்த்துட்றேன். சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடுது, டைமே தேவையில்லை.
ஏன்னா நம்ம வேக வச்ச முட்டை இல்லை, அதனால் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இப்போ 4 தான் போட்டிருக்கிறேன். இது இப்போ ரெண்டு சைடும் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், எண்ணெயே பிடிக்கல, எண்ணெயே ஆகாது. நம்ம வீட்டில் பண்ணக்கூடியது மேக்ஸிமம் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் எண்ணெயே ஆகாது. கடையிலேருந்து வாங்கும்போது கம்ப்ளீட் அதில் எண்ணெயாக இருக்கும். அதான் என்னன்னு தெரியல. அது வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம போடணும். நான் வந்து இதை போடுறதுக்கு உங்களுக்கு ட்ரிக் சொல்லித்தரேன். அதாவது இந்த பாகத்தில் வந்து நம்ம மாவு பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது விழுந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது வந்து அடியில் வரும்படியாக இப்படி வச்சுட்டு மேலே வந்து இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பார்ட்டு அப்படி வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிட்டு போடுங்க. அப்போ உங்களுக்கு அதுலேயும் பிடிக்கும். பிகினர்ஸுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். இப்போ மேலே இருந்து அந்த பேட்டர்லாம் வந்து மேலே நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா ஒரு சைடு நல்லா ஃப்ரை இதாக இருக்கும், அந்த ஒரு சைடு வெள்ளையாக அப்படி இருக்கும். இப்படி போட்டுட்டு நம்ம வந்து இப்படி எடுத்து போட்டால் போதுங்க. ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு மாவு மிச்சம் இருந்தாலும் நம்ம வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு இதை எடுத்துக்கலாம். பஜ்ஜி ஏதாவது பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சும் எடுத்துக்கலாம், இல்லை உடனேயும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மாவு தான் எனக்கு மீதி வந்திருக்கு. ஒரு முட்டையும் கூட போடலாம் இதில், அவ்வளோ மாவு மீதி வந்திருக்கு. ஃப்ரை ஆகட்டும். இப்போ லாஸ்ட்டில் போட்டதும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இது எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அருமையான எக் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி சூப்பராக ரெடியாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெரைட்டியான பஜ்ஜி ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது கூட சட்னி இருந்தால் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். அதே மாதிரி என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய சேனல் முன்னேறும். Okay, thank you.